இந்த பாருமா, நான் சொன்னது நல்லா ஞாபகம் இருக்கட்டும். இது உன் வீடு மாதிரி. உனக்கு எப்போ தைரியம் வருதோ, உனக்கு எப்போ நம்பிக்கை வருதோ, அப்போ நீ இங்கேருந்து போனால் போதும். அது வரைக்கும் இங்கேயே தங்கிக்கலாம். என்ன?
Thanks uncle.
ம்.
ஏமா, நீ படிச்ச பொண்ணு தானே, உனக்கு அறிவில்ல? எங்க வீட்ல வச்சு விஷத்தை குடிச்சிட்டு உனக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருந்ததுன்னா எங்களுக்கு தானே பிரச்சனை. இது தெரியாதா உனக்கு?
அண்ணி, பாவம் அண்ணி, அவ எதுவும் வேணும்னே செய்யல. யோசிக்கிறதுக்கு கூட பாவம் அந்த நிலைமையில அவ இல்ல.
இங்க பாரு பொன்னி, எது எதுக்கு வக்காலத்து வாங்கணும்னு தெரியாம நீ பேசாத. இப்படி எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணி பண்ணி தான் வீடே இந்த லட்சணத்துல இருக்கு.
அக்கா, எதுக்கு அந்த பொண்ணை போய் அப்படி பேசிக்கிட்டு? பாவம், நம்பி வந்த இடமும் நமக்கு இல்லை. நானதுக்கப்புறம் அந்த பொண்ணு மனசுடிச்சு போய் கூட அப்படி செஞ்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்னால் தான் அவங்க அப்பாவுக்கு அப்படி ஆச்சோன்ற குற்ற உணர்வு எனக்கே இருக்குது. அதனால் அந்த பொண்ணை ஒன்றும் சொல்ல வேணாம். கொஞ்ச நாளைக்கு இங்கே தங்கி இருக்கட்டும், அப்புறம் போகிறதா இருந்தால் போகட்டும்.
எனக்கு என்னமோ இது சரியா படலப்பா. ஒரு குடும்பத்துக்கு சம்பந்தம் இல்லாதவங்க வெளியாள் வந்து அந்த குடும்பத்துல இருக்கிறது கொஞ்சம் கூட நல்லதில்ல. அது குடும்பத்துக்கு நல்லதும் பண்ணாது. எத்தனையோ குடும்பம் அதனால சீரழிஞ்சு போயிருக்கிறத நானே என் கண்ணால பாத்திருக்கேன்.
அண்ணி, பூஜாவை எனக்கு நல்லா தெரியும். இவங்க அம்மாவை ரொம்ப நல்லாவே தெரியும். அவ குடும்பத்துல எல்லாரும் நல்லவங்க. நீங்க கொஞ்ச நாள் பழகி பாருங்க, அப்புறம் உங்களுக்கே புரியும்.
நீ பேசாத பொன்னி. வர வர நீ பேசுறது செய்யறது எதுவுமே எனக்கு பிடிக்கல.
அக்கா, இப்போ அதெல்லாம் பேச வேணாமே.
என்ன நீ?
பாவம் அந்த பொண்ணு டயர்டாக இருக்கு. போம்மா, ரூமில் போய் ரெஸ்ட் எடுப்போம்.
வா.
இந்த வீட்ல நம்மளை எதிர்த்த ராஜாராம வழிக்கு கொண்டு வந்தாச்சு. இப்ப இருக்கிற ஒரே பிரச்சனை இந்த விசாலம் தான். அடுத்து விசாலத்தை என்ன பண்ணுங்கிறது தான் யோசிக்கணும். ராஜாராம் எனக்கு 6 மாசம் டைம் கொடுக்கற.
அவர் கூட இருக்கிற வரைக்கும் அவரை பத்தின எந்த அருமையும் தெரியறதே இல்ல. பக்கத்துல இல்லாத போதுதான் அவரை பத்தின ஞாபகமாவே இருக்கு. சின்ன சின்னதா சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாலும் எனக்கான எல்லா வேலையும் அவரே ஓடி ஓடி செஞ்சிருவாரு. பாவம், ஆஸ்பத்திரியில இப்படி கோமாவுல படுத்து கிடக்கறத நினைச்சா 2 மடங்கு வேதனை ஒன்னா வந்து இப்படி கஷ்டப்படுத்துது.
என்னடா இதெல்லாம்? ஆ, என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க? ஏண்டா வீட்ல பெத்தவங்க இருக்கிறதெல்லாம் உனக்கு ஞாபகம் இல்லையா? என்னடா இதெல்லாம்? ஏண்டா இப்படி பண்ணிட்டு வந்த? சொல்லுடா. யாருடா இவ? யாரு என்னன்னு எதுவும் தெரியாது, சொல்லாம கொள்ளாம கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறது. ஏண்டா தாலியை முதல்ல கழட்டிட்டு இவளை அனுப்பி விடு.
முடியாதுமா.
ஆ,
பிடிக்கலாம் விட்டுருமா, நாங்கள் போயிடுறோம். அதுக்காக இப்படிலாம் பண்ணாதம்மா. எங்களை பிடிக்கலையா?
ஆமாடா, எனக்கு பிடிக்கலதான். போ வீட்டை விட்டு.
மா, நீங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டு வாசலையும் மிதிக்க மாட்டோமா.
வேணாண்டா போ. நான் செத்தாலும் திரும்பி இந்த பக்கம் வந்துடாத, மூஞ்சில முழிக்காத, போ போடா. அப்போ அந்த மனநிலையில வீம்பு புடிச்சமே ஒழிய நீ எங்கேயாவது போய் நல்லபடியா வாழ்ந்துருவேன்னு தானடா நினைச்ச. ஆனா இப்ப எங்களுக்கு புள்ளையாவும் இல்லாம கட்டினவளுக்கு புருஷனாவும் இல்லாம மொத்தமா போய் சேர்ந்துட்டியேடா. ஆத்திரத்திலையும் அவசரத்திலையும் பேசுற பேச்சும் எடுக்கிற முடிவும் ரொம்ப ரொம்ப தப்புன்னு நாங்க உணர்ந்துட்டோம். உன்னை தேடி வர்றதுக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போச்சுடா. ஆயுசுக்குமா கோபம் இருந்துட போகுது. நீயாவது மறுபடி வந்து இந்த அம்மாவை பார்த்திருக்க கூடாதா? ஒத்த புள்ளைய பெத்து ஒரு நல்ல காரியம் பண்ண கூட கொடுத்து வைக்காம போய் சேர்ந்துட்டியே. அம்மாவை இப்படி புலம்ப விட்டுட்டியேடா. அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா நீயே வந்து இந்த அம்மாவுக்கு மகனா பிறக்கணும். அப்பவாவது உன் விருப்பப்படியே நாங்க நடந்துக்கிறோம்.
பூஜாவை தூக்கறதுக்கு அவ்வளோ தயங்குனானே. பொதுவாவே பொண்ணுங்களை தொடுறதுக்கு கூச்சப்படுவானா, இல்ல நான் இருக்கேங்கிறதுக்காக சீன் போட்டானான்னு தெரியலையே.
ஆ, என்ன?
அம்மா, உங்க வீட்ல எல்லாருக்கும் மனிதாபிமானம் ரொம்ப அதிகம்னு கேள்விப்பட்டேன். ஆனா நீ அப்படி இல்ல போலியே.
இல்லையே, எங்கள் வீட்டில் எல்லாருமே யாருக்காவது ஒன்றுனா கண்டிப்பாக உதவி செய்வாங்க. நானும் அப்படி தான் இருக்கேன்.
நானும் உன்னை அப்படிதான் நினைச்சேன். ஆனா நேத்து அந்த பூஜா பொண்ணு மருந்து குடிச்சு மயங்கி கிடந்தா நீ பதட்டப்பட்டு தூக்கவே மாட்டேன்ட்ட. ஏதோ எனிமைய பாக்குற மாதிரி பாத்துட்டு இருந்த. ஹெல்ப் பண்ணணும்னு இருந்தா அந்த பொண்ணை நீ தூக்கி இருக்கணும்ல.
இவன் ஏன் இப்போ இதை கேட்குறா? எந்த காரணமும் இல்லாமல் இந்த பிசாசு கேட்காதே. எதுக்கும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது எப்படி? பசங்க கீழே விழுந்தா டக்குன்னு தூக்கலாம், பொண்ணு அந்த மாதிரி தூக்க முடியுமா? அதுவும் முன்ன பின்ன தெரியாத ஒரு பொண்ணு.
ஓஹோ, நீ என்ன முன்ன பின்ன தெரியாத பொண்ணுன்னு தான் சொல்லி வச்சிருக்கியா?
ஒரு பொண்ணை முன்ன பின்ன தெரியாட்டி நீ தொடுறதுக்கு யோசிப்பியோ?
நீ என்ன எப்படி கேட்குற? என் சைக்கிளிங் டீம்லேயே நிறைய கேர்ள்ஸ் இருக்காங்க. நான்லாம் அவ்வளோ சீக்கிரம் யாரு கூடயும் நெருங்கி பழக மாட்டேன். ஒரு டிஸ்டன்ஸ்லேயே தான் வச்சுருப்பேன். பொண்ணுங்க கிட்ட எப்பவுமே ஒரு டிஸ்டன்ஸில் தான் மெயின்டைன் பண்ணணும்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க.
இந்த விஷயத்த உங்க அம்மா உங்க அண்ணனுக்கு சொல்லலையோ?
ஏய், ஏன் நீ எப்போ பாரு என்னையும் அவனையும் கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்க? ஒரு வீட்டில் அண்ணனும் தம்பியும் ஒரே மாதிரி இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது.
அது எனக்கு புரியுது. ஆனா உன்னதான் நான் வேற மாதிரி நினைச்சேன்.
எந்த மாதிரி?
அன்னைக்கு ஏற்காடுல என்ன மட்டும் நீ மலை கோயிலுக்கு தூக்கிட்டு போன, எனக்கு ஒன்னொன்னு உடனே நீ பதட்டப்பட்டியா? அதான் பொதுவா பொண்ணுங்களுக்கு பிரச்சனைனா பதட்டப்பட்டு உதவி செய்வியோன்னு நினைச்சிட்டேன்.
ஏ ஸ்வேதா, நீயும் மற்றவங்களும் ஒன்னா என்ன? அது வேற ஒரு பாண்டிங்.
அது என்ன பாண்ட் என்கிட்ட மட்டும்?
அது வந்து ஏதோ அப்போ திடீர்னு தோணுச்சு.
என்ன தோணுச்சு?
அது வந்து அது என்னெல்லாம் எனக்கு சொல்ல தெரியல. எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன்.
என்ன சொல்றான்னு ஒன்றும் புரியலையே.
அது என்ன பாண்டு சந்துரு? ஸ்வேதா கிட்ட வேலை செய்யும், என்கிட்ட வேலை செய்யாதா? பாக்குற, கூடிய சீக்கிரமே அது என்னன்னு பாக்குற.
ஏங்கா சூர்யா எங்கக்கா?
ம், என்ன ராஜாராம், நீ சூர்யாவை பத்தி கேக்குற?
என்னக்கா இது? சூர்யா என் பையன், என் பையனை பற்றி விசாரிக்கிறது உங்களுக்கு அவ்வளோ ஆச்சரியமா இருக்கா?
அப்படி இல்லப்பா, நான் அந்த அர்த்தத்துல கேக்கல. எப்பவுமே சின்னவனை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்ப, நீ சூர்யாவை பத்தி பேச மாட்டியே, அதான் கேட்டேன்.
அக்கா, தப்பு பண்ணா எப்படி திட்டுறமோ அதே மாதிரி நல்லபடியாக ஒரு காரியம் பண்ணும்போது பாராட்டணுமா வேணாமா?
கண்டிப்பா பாராட்டி தான் ஆகணும். ஆமா, நீ பாராட்டுற அளவுக்கு சூர்யா அப்படி என்ன பண்ணா சொல்லு?
ஒன்றும் இல்லைக்கா, நம்ம கம்பெனிக்கு டெக்ஸ்டைல் டிசைன் பண்ணுற கம்பெனியில் தான் அவன் இப்போ வேலை பார்க்குறான். ஒரு 2 நாளைக்கு முன்னால் டிசைன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தான். நான் அவனை பார்க்க அலோவ் பண்ணல, வெளியவே வெயிட் பண்ண வச்சேன். பழைய சூர்யாவாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பான்? போடா நீயும் வேணாம் உன் டிசைனும் வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்க மாட்டான். ஆனால் போலியே, அங்கேயே உட்காந்துருந்தான். நான் வேணும்னே அவனை லேட்டாக வர வச்சேன்.
ம்,
உள்ளே வந்தவன் டிசைன்ஸ் கொண்டு வந்திருந்தான். டிசைன்ஸை பார்த்தா அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சு. வேணும்னே அதை பிடிக்கலன்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டேன். அவன் என்ன பண்ணான்னு தெரியுமா? கீழே விழுந்ததெல்லாம் ஒவ்வொன்றா பொறுக்கி மெதுவாக நிதானமாக பொறுமையாக என்கிட்ட கேட்குறான், உங்களுக்கு எப்படி டிசைன் வேணும்னு. அடுத்த நாள் நான் சொன்ன மாதிரியே டிசைன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருந்தான். வந்தவன் சார் சார்னு வார்த்தைக்கு வார்த்தை கூப்பிட்டானே தவிர அப்பான்னு ஒரு வார்த்தை கூட கூப்பிடவே இல்லை. அந்த டிசைன்ஸ் எல்லாம் ஓகேன்னு சொன்னது தான். அவன் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கணும், அப்படி சந்தோஷப்பட்டான்.
கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. உன் வாயில பாராட்டு கிடைக்கிறது சாதாரண விஷயமா? ம், ஆமா, இந்த விஷயத்த நேரா சூர்யா கிட்ட சொன்னியா?
ஆ, அப்படிலாம் நேராக சொல்லிடக்கூடாது. அப்படி சொல்லிட்டோன்னா அவனுக்குள்ள இருக்கிற வைராக்கியம் போயிடும்.
ம்,
அக்கா, அவனுக்கு எப்போ என்ன செய்யணும்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும். நான் அதை அப்போ செய்வேன்.
சரிப்பா.
<laughs>
சூர்யா, பாத்தியா உங்க அப்பாவை எவ்வளவு பெருமையா பேசுறாருன்னு? நான் சொன்னேன்ல, அவருக்கு உன் மேல கோவம் எல்லாம் ஒண்ணும் இல்ல, சின்ன வருத்தம் தான். நீ எப்படியாவது முன்னேறிடணும், போராடணும்னு அவரை நினைச்சிட்டு இருந்தாரு. நீயும் அவரை நினைச்ச மாதிரியே சாதிச்சு காட்டிட்ட. அதனாலதான் மனசுக்கு திருப்தியா பேசுறாரு. இங்க பாரு, நீ பேசுனதை நினைச்சு எந்த அளவுக்கு பாராட்டுறாருன்னு. அவருக்கு உன் மேல எவ்வளவு அக்கறை இருந்திருக்கணும்.
ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்குதாம்மா என் மனசே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பா வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை கேட்கறதுக்காக நான் சின்ன வயசுல இருந்தே காத்துட்டு இருந்தேம்மா. இங்க பாருமா, சந்தோஷத்துல உடம்பு முழுக்க சில்லுன்னு ஆயிடுச்சு.
டேய், இது வெறும் ஆரம்பம் தான்டா. நீ இதே மாதிரி பொறுப்பா பொறுமையா கான்சென்ட்ரேட் பண்ணி சாதிச்சு காமிச்சேன்னா இந்த கொஞ்ச நாள் முயற்சிக்கே நீ நல்ல பேர் எடுத்திருக்க. பொன்னி மில் சீக்கிரமே உன் கைக்கு வரும். அந்த இடத்துக்கு நீ வர வரைக்கும் நிதானமா வேலை செய்.
கண்டிப்பா அந்த இடத்துக்கு வருவேம்மா.
பவித்ரா, உன் குழந்தை வரப்போற நேரம். பொன்னி மில்ஸோட எம்டி சேர்ல உன் புருஷன் உட்காருவான்.
Thanks அத்தை, உங்க வார்த்தை பலிக்கணும்.
கண்டிப்பா பலிக்கும்.
டெய்லி சாமி கும்பிடுறப்போ இப்ப அத்தை சொன்னதுதான் நானும் வேண்டிப்பேன். ஆனா எல்லாமே அப்படியே நடந்துட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சூர்யா.
முழுசா நடந்து முடியட்டும், அப்புறம் மொத்தமா சந்தோஷப்படலாம்.
இப்பதான் உங்க அப்பா அவங்க அப்பா பெருமைப்படுற மகனா இருக்காரு. கூடிய சீக்கிரமே நீ பெருமைப்படுற அப்பாவா மாறுவாரு. கவலைப்படாத, கண்டிப்பா நடக்கும்.
சந்துரு, ஏய் சந்துரு, சந்துரு எழுந்திரின்னு சொல்றேன்ல.
ஏய், என்ன ஸ்வேதா,
ஐயோ தூக்கத்துல இருந்து கொஞ்சம் எழுந்திரி.
நானே ராத்திரி ரொம்ப நேரம் தூக்கம் வராமல் லேட்டாக தான் தூங்கினேன். என்ன எதுக்கு எழுப்புற?
ஐயோ உனக்காக நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
காஃபி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கியா நீயா?
ஏன் ஏன் அப்படி கேக்குற?
இல்ல, உனக்கு சுடுதண்ணியே வைக்க தெரியாது, காஃபி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்றியே, அதான்
எனக்கு காஃபி எல்லாம் போட தெரியும். நானே கிச்சனுக்கு போய் பால் காய்ச்சி டிகாஷன் போட்டு காஃபி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆச்சரியமா இருக்கே.
இப்போ வாங்க போறியா இல்லையா?
ஆ சரி சரி, குடு குடு.
ஏய் ஸ்டாப், குடிக்காத.
ஆ என்ன?
உனக்கு காஃபி போடுறதுக்காக நான் காலையிலேயே குளிச்சு ரெடி ஆகி காஃபி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த காஃபிய நீ பிரஷ் கூட பண்ணாம குடிக்கிற.
பெட் காஃபி நான் எப்பயுமே அப்படிதான் குடிப்பேன்.
உன்னை உங்க வீட்ல எப்படி வளர்த்து வச்சிருக்காங்க பாரு. ஃபர்ஸ்ட் உங்க அம்மாவை சொல்லணும். யாராவது பிரஷ் பண்ணாம காஃபிய குடிப்பாங்களா?
ஒரு சின்ன கேப் கிடைச்சா போதுமே, உடனே டீச்சராகி என் தலை மேலே ஏறி உக்காந்துருவேன். இதுதான் எனக்கு பிடிக்காத விஷயம்.
ஒரு நல்லத சொன்னா உடனே டீச்சரா? உன் இஷ்டம், உன் இஷ்டப்படியே குடிச்சுக்கோ.
ம்.
என்ன
காஃபின்னு சொன்னா காஃபி கிளாஸை கழுவுன தண்ணி மாதிரி இருக்கேடி. ஐயோ, ரொம்ப ஃபீலிங்கா வேற பார்க்கறாளே, இப்ப என்ன செய்யறது? சரி, இப்பதான் ஏதோ சிரிச்சு பேசுறா, இதை அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம். ம். சும்மா சொல்லக்கூடாது ஸ்வேதா, காஃபி சூப்பர், செம்மையா இருக்கு. பெரிய பெரிய காஃபி ஷாப்ல தான் அந்த மாதிரி காஃபி எல்லாம் பண்ணுவாங்க. நைஸ். ம்.
நீ உண்மையை தானே சொல்ற? என்னை வச்சு காமெடி கீமெடி பண்ணலையே?
சே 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 சே, சீரியஸா, ப்ராமிஸ்.
அப்ப குடி. அப்பா, ஃபர்ஸ்ட் டைம் ஒரு டெஸ்ட்ல நான் பாஸ் ஆயிட்டேன். இனிமே டெய்லி காலையில நான் உனக்கு காஃபி போட்டு தரேன். என்னாச்சு?
இன்ப அதிர்ச்சி.
ஆமா, உன்னோட நெக்ஸ்ட் பிளான் என்ன?
என்ன அடுத்த பிளான்?
இல்ல, அப்பா நாம ஹனிமூன் ட்ரிப் போறதுக்காக லீவ் கொடுத்தாரு. ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டோம். So what next? நீ ஆஃபீஸ்க்கு போறியா இல்ல?
என்னடா காலங்காத்தாலே இப்படி காஃபி எல்லாம் கொடுக்குறியேன்னு நினைச்சேன். எப்பவுமே நீ பாஸோட மகளாக தான் இருக்க. ம்.
ட்ரிப்பு தான் கேன்சல் ஆயிடுச்சுல்ல, ஒழுங்கா கிளம்பி ஆஃபீஸுக்கு போடாங்கிற. ம்.
ஏன் எல்லாத்தையுமே தப்பாவே புரிஞ்சுக்கிற? நான் சும்மா ஃபன் பண்ணேன்.
ஓ, நானும் சும்மா ஃபன் தான் பண்ணேன். ம். ஆஃபீஸுக்கு தான் போகணும். ஏற்காட்டில் ஒன்றும் நடக்கலை, நாங்கள் ஹாப்பியாக தான் இருந்தோன்னு எத்தனை தடவை அங்கிள் கிட்ட சொன்னாலும் அவர் இன்னும் பயத்திலே தான் இருக்கார். அங்கே ஏதோ நடந்திருக்கு, நாம தான் அவர்கிட்ட மறைக்கிறோன்னு அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறாரு. அதான் நேராக போய் கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணணுன்னு பார்க்குறேன்.
சரி, அப்போ நீ ஒன்று பண்ணு. நீ இந்த ஹாஃப் டேல எல்லா வேலையும் முடிச்சுட்டு லஞ்சுக்கு வீட்டுக்கு வந்துரு.
லஞ்சுக்கா?
என் காஃபி நல்லா இருக்குன்னு சொன்னல, அதனால குக்கிங் வீடியோஸ் எல்லாம் பார்த்து லஞ்ச் ரெடி பண்ணலான்னு இருக்கேன்.
என்னது?
அதனால நீ லஞ்சுக்கு வீட்டுக்கு வரணும். ஓகே, கமான், ரெடி ஆகு, வா, கமான்.
ஆ, அடி பாவி, காஃபியே வாயில வைக்க முடியல, இதுல சமைச்சு வேற கொடுக்க போறியா? சந்துரு, இத்தனை நாள் இவ எதுவுமே பண்ணாமலே சாவடிச்சா, இப்ப ஒவ்வொன்னா பண்ணி கொடுத்தே சாவடிப்பா போல இருக்கே. ஏய், நீ என்ன இங்க வந்து உட்காந்துருக்க?
பயந்துட்டியா சந்துரு? இந்த சின்ன விஷயத்துக்கே பயந்தா எப்படி? இன்னும் நீ என்னெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு.
என்ன விஷயம்? எதுக்கு இப்படி என் கார்ல வந்து உட்காந்துருக்க?
நேத்து எனக்கு ஒண்ணுன்ன உடனே எவ்ளோ பதட்டப்பட்ட நீ. உன்னோட ரெண்டு கையால என்னை தூக்கி கார்ல கொண்டு வந்து போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் என் உயிரை காப்பாத்தி கூட்டிட்டு வந்து என்னெல்லாம் பண்ணிருக்க. இதுக்கெல்லாம் ஒரு thanks கூட வேண்டாமா? அதுக்கு தான் இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
Thanks சொல்றதா இருந்தா வீட்டுக்குள்ளே பார்த்து சொல்ல வேண்டியதானே, எதுக்கு இப்படி ரகசியமா வந்து சொல்லணும்?
நான் ரூமுக்கே வந்து சொல்லணும்னு இருந்த சந்துரு, நேர்ல வந்து சொன்னா நம்மளோட பழக்கம் தெரிஞ்சிருமே உன்னோட ஸ்வேதாவுக்கு. நீ வேற என்ன முன்ன பின்ன தெரியாதவன்னு சொல்லி வச்சிருக்க. நான் எப்படி உன் ரூமுக்கே வந்து சொல்ல முடியும்?
நானும் ஸ்வேதாவும் பேசினதை ஒட்டு கேட்டியா?
ஒட்டெல்லாம் கேக்கல சந்துரு, அந்த பக்கம் போயிட்டே இருந்த காத்துல விழுந்துச்சு, அவ்வளவுதான். ஆமா சந்துரு, உனக்கும் எனக்கும் முன்னாடியே பழக்கம் இருக்கே, அதையே இல்லைன்னு சொல்ற? என்ன உன் மனசுல ரகசியமா வச்சுக்கலான்னு நினைக்கிறியா?
ஏய் பூஜா, இங்க பார். இந்த வீட்ல காலடி எடுத்து வச்ச அன்னைக்கே உன்னை பத்தி எங்க அம்மாட்ட சொல்லி உன்னை வீட்டுக்குள்ள விட வேணான்னு சொல்லியிருப்பேன். குடும்பத்துல எல்லாரையும் இழந்துட்டு தனியா நிக்கிற உனக்கு இந்த சமயத்துல ஆறுதல் வேணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் எங்க அம்மாட்ட நான் எதுவும் சொல்லாம இருக்கேன். எங்க குடும்பத்துல எல்லாரும் நல்லவங்க. அவங்களோட இறக்கத்தை புரிஞ்சுக்காம நீ ஏதாவது பழைய மாதிரி நடக்கலான்னு நினைச்சேன்னு வை, நேரா போய் இப்பவே அம்மாட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவேன். ஜாக்கிரதை.
சரி சந்துரு, நீ போய் உங்க அம்மா கிட்ட சொல்லு, நான் போய் ஸ்வேதா கிட்ட சொல்றேன். ஆ?